அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்பார்ந்த எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஜம்மியத்துல் அஹ்ல் குர்ஆன் ஹதீஸ் காயல்பட்டினம் கிளை கிளை சார்பாக அஹ், இன்ஷா அல்லாஹ் எழுப்பப்படக்கூடிய ஒரு மஸ்ஜிதை பற்றி தான் நான் இன்ஷா அல்லாஹ் பேச போகிறேன். இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இங்கே ஆரம்பித்து கிட்டத்தட்ட அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஏரியா பக்கத்தில் அந்த எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட். இதில் இன்ஷா அல்லா தாலா இந்த இடத்துல ஒரு மதரசா இன்ஷா அல்லாஹ் வரப்போகுது. அந்த மதரசால குர்ஆன் மற்றும் ஆஹ், ஆஹ், ஆலிம் வகுப்புகள் இன்ஷா அல்லா தாலா நடத்தணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் இருக்குது. அதற்கு பிறகு இருக்கக்கூடிய ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இன்ஷா அல்லா தாலா மஸ்ஜித் அஹ், நிறுவ போகிறோம். இப்போ இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அது ஒரு பெரிய பலனாக இருக்கும் ஆஹ், அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்தில் இன்ஷா அல்லா தாலா. அதையும் தாண்டி இந்த மர்க்கஸினுடைய மிக முக்கியமான செயல்பாடு அப்படிங்கிறது தாவா தான். அப்போ தொழுகை, இபாதத்து, ஆஹ், கல்வி வகுப்புகள், மேலும் தாவா தாவா நிகழ்ச்சிகள், தாவா பயிற்சி பற்றைகள், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் ஆஹ், இந்த நிர்வாகம் தொடர்ந்து செய்யும் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல எண்ணத்தோடு மஸ்ஜிதை தொடங்கியிருக்கிறோம் இன்ஷா அல்லா தாலா. மஸ்ஜிதோடைய கன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் பார்த்த மாதிரி இது இப்போ நம்ம ஆரம்பிச்சாச்சு, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம ஆரம்பிச்சாச்சு இன்ஷா அல்லா தாலா. இந்த கன்ஸ்ட்ரக்ஷனோடைய டோட்டல் வேல்யூ பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம், ஐம்பத்தி நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம். அதை நாங்கள் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஷேராக பிரிச்சிருக்கிறோம். இப்போ ஆயிரத்தி ஐநூறு ஷேர் அப்படின்னு சொன்னால் ஒரு ஷேருக்கு மூவாயிரத்தி அறநூறு ரூபாய், மூவாயிரத்தி அறநூறு ரூபாய். இதில் நூற்றி தொண்ணூறு ஷேர் ஏற்கனவே கலெக்ட் பண்ணியாச்சு. அதை வச்சு தான் இப்போ இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சிருக்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். அப்போது மீதி இருக்கக்கூடியது ஆயிரத்தி முந்நூற்றி பத்து ஷேர் இருக்குது. இன்ஷா அல்லா தாலா இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க ஒருவர் மூவாயிரத்தி அறநூறு ரூபாய் ஷேராக கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறு முந்நூற்றி பத்து பேர் இன்ஷா அல்லா தாலா அல்லாஹுடைய வீடு எழும்புவதற்கு, இந்த வீட்டில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அடிமைகள் தொழுகுவதற்கு, மேலும் குர்ஆனையும் சுன்னாவையும் சரியான மன்ஹஜில் இன்ஷா அல்லாஹ் படிப்பதற்கு, அதை படித்து நம்மளுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சரியான மன்ஹஜை தஅவா செய்வதற்கு இன்ஷ்- இன்ஷா அல்லாஹ் அந்த இந்த மஸ்ஜித் நிச்சயமாக பிரயோஜனமாக இருக்கும் என்பது என்னுடைய முழு நம்பிக்கை. அதனால் இன்ஷா அல்லா தாலா உங்களுடைய பொருளாதார உதவியை அதிகமாக செய்யுங்க. அல்லாஹுடைய மஸ்ஜிதை கெட்டி எழுப்புவது அப்படிங்கிறது இந்த உலகத்தில் ரொம்ப முக்கியமான ஒன்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாக்குள்ளே வரும்பொழுது முதல்ல செஞ்ச காரியம் அதுதான். ஒரு மஸ்ஜிதுங்கிறது தொழுகை மட்டுமல்ல, அந்த மஸ்ஜிதில் எல்லா விதமான முஸ்லீம்களுக்கு பிரயோஜனமான விஷயங்களும் நடக்கணும். அதனால் இன்ஷா அல்லாஹ் இந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஜமியத்துல் அஹ்லுல் குர்ஆன் ஹதீஸ் காயல்பட்டம் கிளையில் இருக்கக்கூடிய இந்த நிர்வாகிகள் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு நல்ல எண்ணத்தோடு இது செய்கிறாங்க.
இன்ஷா அல்லாஹ் அந்த மஸ்ஜித் எழும்புவதற்கு நாமளும் ஒரு காரணமாக இருக்கணும். இதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடம் இந்த ஏற்றுக்கொண்டு சொர்க்கத்தில் நமக்கு ஒரு மாளிகையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டி அமைக்கணும். அப்படி தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹுடைய வீடான மஸ்ஜிதை இந்த உலகத்தில் யார் கட்டுவதற்கு முயற்சி செய்கிறார்களோ, அதற்கு உதவி செய்கிறார்களோ, அவர்களுடைய மாளிகையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தில் எழுப்புறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்காக இந்த ப்ராஜெக்டில், இந்த பணியில் நம்மளுடைய பங்கையும் செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு விண்ணப்பத்தோடு இந்த உரையை நான் முடிச்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோக்கு கீழே அஹ், இந்த நிர்வாகத்தினுடைய அக்கௌண்ட் நம்பரு, அஃபீஷியலான எல்லா விஷயங்களும் வரும். கான்டாக்ட் நம்பரையும் நான் அதில் ஆட் பண்ணுவேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பொருளாதார உதவி கொடுங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும், ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.